வாசிக்கலாம். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஓசியா ஆறு ஆறு. பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். வேத புத்தகத்தை நீங்க எடுத்து வாசிக்கும் போது ஒருவேளை புதிய ஏற்பாடு எடுத்து வாசிப்பீங்க, அல்லது பழைய ஏற்பாடு ஆரம்பத்திலிருந்து எடுத்து வாசிப்பீங்க. நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன், நீங்க பழைய ஏற்பாடு புத்தகத்தை ஒருபோதும் தள்ளக்கூடாது. பழைய ஏற்பாடு புத்தகத்தை தள்ளிவிட்டு புதிய ஏற்பாட்டு புத்தகத்திற்கு வேல்யூ இருக்காது. ஏனென்று சொன்னால் புதிய ஏற்பாட்டிலே காணப்படுகிற அந்த சத்தியங்கள் எல்லாம் அந்த பழைய ஏற்பாட்டு புத்தகத்திலே காணப்படுகிற தீர்க்க தரிசனங்கள், வாக்குத்தத்தங்கள், அந்த வேத வார்த்தை வாக்கியங்களின் அடிப்படையில அவைகள் திருஷ்டாந்தப்படுத்தி காண்பித்திருக்கப்பட்டிருக்கிறபடியினால் தான் புதிய ஏற்பாட்டுக்கு ஒரு வேல்யூவே வந்திருக்குது. அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஒரு பாகத்தை நம்மளால தள்ள முடியாது, அது தவறான ஒரு எண்ணம். புரியவில்லை என்பதற்காக ஒன்றை தள்ளக்கூடாது, புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்ப வேத புத்தகத்துல எல்லா புத்தகங்களும் முக்கியம், எல்லா வசனங்களும் முக்கியமாய் காணப்படுது, அதுல காணப்படுற எல்லா உபதேசங்களும் முக்கியம். ஆதியாகம புஸ்தகத்துல ஆரம்பத்துல நீங்க எடுத்து வாசிக்கும் பொழுது தேவனை குறித்து இப்படிதான் நீங்க வாசிப்பீங்க. தேவன் என்கிற ஒரு வார்த்தையை தான் நீங்க கேட்பீர்கள், அல்லது ஏலோகிம் என்கிற ஒரு வார்த்தையில தான் நீங்க கேட்பீங்க. அதுதான் தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இரண்டாவது அதிகாரத்தில், ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்தை நீங்க எடுத்து வாசிக்கும் பொழுது அதில் தான் முதல் முறையாக இந்த கர்த்தர் என்கிற வார்த்தை காணப்படும். அதாவது அந்த ஏலோகிம் என்பவரை கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கும், Jehowah என்று சொல்லப்பட்டிருக்கும். அப்படி தேவனாகிய கர்த்தர் என்கிற வார்த்தை அங்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஒருவேளை யோசிக்கலாம் எதற்காக என்று சொல்லி. இப்ப மனிதனுடைய சிருஷ்டிப்புல அவரை ஏலோகியமாக மாத்திரம் காண்பிக்கிறதான இந்த வேதம் அந்த சிருஷ்டிப்பை குறித்து எப்படி சிருஷ்டித்தார் என்று சொல்லி, முக்கியமாக மனிதனை அவர் சிருஷ்டித்த விதத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுகிறதான அந்த இரண்டாம் அதிகாரத்துல முதல் முதல் அந்த தேவனை கர்த்தர் என்று சொல்லுகிற வார்த்தையை கேட்பீர்கள். தேவனாகிய கர்த்தர் எதற்கு என்று சொல்லி கேட்கலாம். எந்த ஒரு மற்ற எந்த ஒரு மிருகங்களோ அல்லது மற்ற ஜீவராசிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா வேறொன்றை தெய்வமாக வந்து பார்க்க போகிறதில்ல. ஒரு மிருகத்தை தான் எடுத்துக்கொள்ளுங்க, அதுக்கு வேற தெய்வம் எல்லாம் கிடையாது. அந்த மனிதன் பாத்தீங்கன்னா தேவனுடைய சாயலாக அவன் உண்டாக்கப்பட்டு இருக்கிறான். இப்ப அவனுடைய சிருஷ்டிப்பை குறித்து இரண்டாவது அதிகாரம் எலாபரேட் செய்கிறது. அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இவர்கள் இனி பலுகி பெருக போகிறார்கள். வெவ்வேறு காரியங்களை, இயற்கையை கூட அவர்கள் தங்களுடைய தெய்வமாக வைத்துக் கொள்ள முடியும். அப்ப கர்த்தர் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்கிறார். இந்த ஏலோகிம் என்பவர் Jehowah, அல்லது இந்த Jehowah என்பவர் தான் உன்னுடைய ஏலோகிம், சிருஷ்டிப்பினுடைய கர்த்தர் என்று சொல்லுகிற அர்த்தத்துல தான் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி இரண்டாவது அதிகாரத்துல இந்த வார்த்தை இன்ட்ரடியூஸ் பண்ணப்படுகிறது. அப்ப நம்மளை சிருஷ்டித்தவர் தான் நம்முடைய கர்த்தராய் இருக்கிறார், அல்லது அவர் தான் உண்மையான தெய்வமாக காணப்படுகிறார் என்று சொல்லி நாம புரிந்து கொள்வதற்காக, விளக்குவதற்காக, அல்லது அவரை அறிந்து கொள்வதற்காக, ரைட்லி ஐடென்டிஃபையிங் அவர் கிரியேட்டர்.
God என்று சொல்லி தான் பாத்தீங்கன்னா இந்த வார்த்தை இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டு இருக்கிறது. அப்ப அதற்கு பின்பு வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் பலுகினார்கள், பெருகினார்கள். கர்த்தர் ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு நான் அவனுடைய தேவன், அவன் என்னுடைய பிள்ளை, என்னுடைய ஜனம், அவர்களிலிருந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஜனத்தை நான் உருவாக்க போகிறேன், தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி அவர் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். அதற்கு முன்பு அநேகரை அவர் தெரிந்து கொண்டது உண்டு. ஆனால் அவர்களில் இருந்து அவர் பெரும் கூட்டத்தை உண்டாக்கி இது என்னுடைய ஜனங்கள் என்று அவர் சொல்லவில்லை. ஆனால் ஒரு மனிதனை அவர் தெரிந்து கொண்டு அதிலிருந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய ஜனத்தை, அவர்களுக்கு ஒரு தேசத்தை கொடுத்து என்னுடைய ஜனம் என்று சொல்லுகிறார். அதற்கு ஆவிக்குரிய அர்த்தம் உண்டு என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். எதை குறிக்குதுன்னா இயேசு Christ வானவர் அந்த சந்ததியிலே வரப்போகிறதும் இந்த பூமிக்கு அவர் வந்து ரட்சிப்பை குறித்து அறிவிக்க போகிறதுமான ஒரு காரியத்தை வந்து பேசுகிறபடினால் தான் ஆபிரகாமை தெரிந்து கொண்டு அவனோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஆபிரகாமுடைய தேவன் என்று அவர் சொல்லுகிறார். அப்ப அப்படி பார்க்கும் பொழுது இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லப்படுகிறதான அந்த கர்த்தர் தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தேவன் என்று அறியப்பட்டார். அதனால புரிந்து கொள்ளணும். ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டுக்கு வருகிறோம். இஸ்ரவேலின் தேவன் என்கிறவர் தான் கர்த்தர். அதே இரண்டாம் அதிகாரத்துல பார்க்கிறோம் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி. அதற்கு பின்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லப்படுகிறவர் தான் கர்த்தர் என்று அறியப்பட்டார். ரெண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமம் ஆறு பதினாலு. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை. அப்படி என்று சொன்னால் வானத்திலும் அப்படின்னா பரலோகத்திலும் என்று சொல்லி அர்த்தம். அதுதான் கரெக்டான ஒரு வார்த்தை அந்த இடத்துல. இங்க வானத்திலும் நான் புரிந்து கொள்ள முடியும். ஆங்கில வேதாகமம் மற்ற எந்த வேதாகமத்தையும் பார்க்கும்போது அது பரலோகத்தை குறிக்கிறது. அப்ப கர்த்தாவே வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை. பரலோகத்திலும் சரி பூமியிலும் சரி உமக்கு ஒப்பான ஒரு தேவன் கிடையாது. அவர் யாருன்னா இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லப்படுகிற கர்த்தர் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. தங்கள் முழு இருதயத்தோடு உமக்கு முன்பாக நடக்கிற உமது அடியாருக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காத்து வருகிறீர் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப என்ன பார்க்க போகிறோம் நம்ம? இஸ்ரவேலின் தேவன் யார்? அதுக்கு முன்பாக இஸ்ரவேல்னா யாருன்னு நமக்கு தெரியணும். இஸ்ரவேல் யார் என்று சொல்லி தெரிந்தால்தான் அந்த இஸ்ரவேலின் தேவன் தான் கர்த்தர் என்று அழைக்கப்பட்டார் என்று சொல்லி நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டுல இருந்து முப்பது வரைக்குமான வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, அப்பொழுது அவர் உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும் என்று சொல்லுகிறார். அப்ப இஸ்ரவேலின் தேவன் என்று சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா, யாக்கோபு என்கிற மனிதனுடைய தேவன் அல்லது அவனுக்கு வெளிப்படுத்தினவர், அவன் அவரை தேவனாக ஏற்றுக்கொண்டான் என்று சொல்லி அர்த்தம். அப்ப யாக்கோபுடைய தேவனை குறித்து தான் வேதம் பேசுகிறது. இஸ்ரவேலின் தேவன் தான் கர்த்தர் என்று சொல்லி வசனம் பேசுகிறது. அவன்கிட்ட பேசும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே அப்படின்னு சொல்லுகிறார். தேவனோடும் மனிதனோடும் போராடி, இதை குறித்து நான் உங்களுக்கு செய்திகளில நான் பகிர்ந்து கொண்டது உண்டு. தேவனோடு என்று சொன்னால் தேவன் அவனுக்கு தன்னை வெளிப்படுத்தி காண்பித்த பொழுது அவனை ஆசீர்வதிப்பதற்காக வந்த பொழுது அவரோடு கூட போராடி, அதாவது அழுது கெஞ்சி என்ன பண்ணா அந்த காரியத்தை பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி அதற்கு பின்பு நம்ம தீர்க்க தரிசன புஸ்தகங்களில் நம்ம வாசிக்கிறோம். அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், தேவனோடும் மனிதரோடும் என்று சொல்லும் பொழுது, மனிதர் என்றால் அவன் வயிற்றில் இருக்கும் பொழுதே அந்த போராட்டம் அவனுடைய வாழ்க்கையில ஆரம்பமானது என்று சொல்லியும், அவன் தன்னுடைய சகோதரனை மேற்கொண்டான் என்று சொல்லியும், ஆண்டவர் மேல வைராக்கிய வாஞ்சியாக அந்த உடன்படிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த ஆசீர்வாதத்தை, அந்த வாக்குத்தத்தத்துக்கு சுதந்திரனாய் நான் மாற வேண்டும் என்கிறதான ஒரு வாஞ்சை அவனுக்கு காணப்பட்டபடினால மனிதரோடு போராடி மேற்கொள்ள வேண்டிய காரியம் அவனுக்கு காணப்பட்டது. ஆண்டவர் சொல்றாரு, தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அப்பொழுது யாக்கோபு, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அவர் வந்ததான நோக்கமே அவனை ஆசீர்வதிப்பதற்காக. அப்ப அவனை ஆசீர்வதிக்கிறார். முப்பதாவது வசனத்துல அப்பொழுது இந்த யாக்கோபு சொல்லுகிறான், இஸ்ரவேல் என்று சொல்லப்படுகிற இந்த யாக்கோபு சொல்லுகிறான், நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். இந்த வசனத்தை நீங்க நன்றாக கவனிக்க வேண்டும். யாக்கோபு சொல்லுகிறான், நான் தேவனை முகமுகமாக கண்டேன் என்று சொல்லி. ஒருவர் அவனுக்கு அறிமுகமாகிறார். அவர் யார் என்று சொன்னால் அவருடைய அவனுடைய தகப்பனாகிய ஈசாக்கு ஆபிரகாமுடைய தேவனானவர். அவர்தான் ஆரம்பத்தில் சகலத்தையும் சிருஷ்டித்தவர். அவனுடைய முற்பிதாவாகிய ஆதாமை சிருஷ்டித்தவர். அவர் இந்த இடத்துல அவனுக்கு தரிசனமாகிறார். ஏனென்று சொன்னால் இவனை ஒரு பெரிய ஜாதியாக்கும்படியாக, அவனை ஆசீர்வதிக்கும்படியாக, அவனோடு கூட தான் உடன்படிக்கையை ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படியாக அவனை வெளிப்படுத்தினார். ஆனால் அவன் அவரை குறித்து என்ன சொல்லுகிறான் தெரியுமா? அந்த வெளிப்படுத்தின தன்னை வெளிப்படுத்தின அந்த தேவனை குறித்து அவன் சொல்லுகிறான், நான் தேவனை கண்டேன், அவர் வேறு யாரும் அல்ல, என்னுடைய தகப்பனுடைய தேவன், அவரை நான் கண்டேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி நான்காவது வசனத்துல நீங்க ஒரு காரியத்தை பார்க்க முடியும். யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான், அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனோடே போராடி என்று சொல்லி. அப்ப ஒரு புருஷன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஒரு புருஷனை போல, ஒரு மனிதனை போல தேவன் அவனுக்கு தன்னை வெளிப்படுத்தி என்ன பண்ணார், அவனோடு கூட போராடுகிறார், அவனை ஆசீர்வதிக்கும்படியாகவே. ஆசீர்வாதத்துக்காக இவன் வாஞ்சித்து நிற்கிறானா, கடைசி மட்டும் விடியற்காலம் மட்டுமாய் நிற்கிறானா என்று சொல்லி பார்க்கிற ஒரு காரியத்தை தான் அங்க வாசிக்கிறோமே ஒழிய, அவன் யாக்கோபு தேவனை காட்டிலும் பலவான் என்று சொல்லியும், தேவனை ஃபோர்ஸ் பண்ணி ஒரு காரியத்தை வாங்கிறான் என்று சொல்லியும் நீங்க அதை புரிந்து கொள்ள கூடாது. அப்ப இந்த இடத்துல என்ன காணப்படுதுன்னா, ஒரு புருஷன் அவனோடு கூட போராடினார். அப்ப அந்த புருஷனை குறித்து தான் அவன் பேசுகிறான். இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாவது வசனத்துல, முக்கியமா முப்பதாவது வசனத்துல, தேவனை முகமுகமாய் கண்டேன். அப்ப இந்த தேவன், இந்த ஏலோகிம் எனப்படுகிறவரும் இந்த யெகோவா தான் ஏலோகிம் என்று சொல்லி ஆதியாகமம் ஒன்னு ரெண்டாவது வசனங்கள் ஒன்னாவது அதிகாரம் ரெண்டாவது அதிகாரம் சொல்லுகிறவர் தான். முக்கியமாக நீங்க நன்றா சரியா தெளிவாய் புரிந்து கொள்ளணும்னா, அந்த ஏலோகிம் என்று சொல்லி ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் வெளிப்படுகிறவர் தான் ஏலோகிம் ஆகிய யெகோவா என்று சொல்லி ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரத்துல தன்னை வெளிப்படுத்தி காண்பிக்கிறவர் என்று சொல்லி மோசே எழுதுகிறான் இல்லையா? அப்ப அவர் தான் ஆபிரகாமுடைய தேவனாக தன்னை என்ன பண்றார், அறிமுகப்படுத்துகிறார். ஈசாக்கு, அதுக்கு பின்பு வருகிற யாக்கோபுனுடைய தேவனா. அவர் இந்த யாக்கோபிடத்துல இப்பொழுது பேசும் பொழுது அவர் வெளிப்படுத்தும் போது எப்படி வெளிப்படுத்துறார்னா, ஒரு புருஷனாக, ஒரு மனிதனாக அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். அவரை குறித்து என்ன தெரியுமா பேசுறான் அவன்? இவர் என்னுடைய தேவன் என்று சொல்லுகிறான். அவரை நான் முகமுகமாக கண்டு நான் தப்பி பிழைத்தேன். தேவனை அப்படியே பார்க்கும் பொழுது மனிதன் தாங்க முடியாது, மரித்திருக்க வேண்டும். ஆனபடியினால் தான் அவர் தன்னை மனிதனாக வெளிப்படுத்துகிற நோக்கம், அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் தன்னை காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய மகிமையோடு கூட காண்பித்தார் என்றால் மனிதன் அல்ல, வேற எந்த சிருஷ்டியுமே தாங்க முடியாது, இந்த பூமி கூட தாங்க முடியாது, எந்த ஒரு சிருஷ்டிப்பும் அதை தாங்கிக் கொள்ளுகிறதான வல்லமை பெற்றது கிடையாது. அப்ப தேவன் தன்னை காண்பிக்கும் போது எப்படி காண்பிப்பார்? தன்னுடைய மகிமை அவர் குறைத்து கொண்டுதான் காண்பிக்க முடியும். அப்ப இந்த யாக்கோபுக்கு ஒரு மிக அருமையான ஒரு தெளிவு காணப்பட்டது. ஒரு சாதாரண ஒரு புருஷனை போல என்னோடு கூட போராடி கொண்டிருந்தவர் அவர் என்னுடைய தேவன் தான் அப்படியாக வெளிப்பட்டார் என்கிற ஒரு தெளிவு அவனுக்கு காணப்பட்டது. அவனுடைய வாழ்க்கையினுடைய கடைசி நாட்களிலே ஆதியாகமம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்தில் ரெண்டு மூன்று வசனத்திலே வாசிக்கிறோம். அன்று இஸ்ரவேல் இரவிலே தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாக்கி, அதாவது யாக்கோபுக்கு தரிசனமாக்கி, யாக்கோபே யாக்கோபே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன், நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், உன்னை உன்னை அங்கே பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி கடைசி நாட்களில அவனை எகிப்துக்கு அவர் அனுப்புகிறார். இப்போ யோசித்து பாருங்கள், தேவன் தன்னை வெளிப்படுத்துவதற்கு ஒரு மனிதனாக வெளிப்படுத்தினது அது வந்து இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பு மாத்திரம் கிடையாது. எப்பொழுதுமே அவர் மனிதனுக்கு தன்னை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவர் மனிதனாக வெளிப்படுத்தினதை தான் நம்ம வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இதை நம்பவில்லை என்று சொன்னால், யாக்கோபு மனிதனாக தன்னை வெளிப்படுத்தின அந்த தேவனை பார்த்து இவர் என்னுடைய தேவன் என்று அவன் சொல்லவில்லை என்று சொன்னால் அவன் அந்த உடன்படிக்கைக்குள் வந்திருக்க முடியாது, தேவ பிள்ளையாகவும் இருந்திருக்க முடியாது, இவைகளை சுதந்திரிக்கவும் முடியாது. அப்ப இந்த நாட்களிலே மாத்திரமல்ல, எப்பொழுதுமே நமக்கு ஒரு உணர்வு வேண்டும். தேவன் எப்படி தன்னை வெளிப்படுத்தினாலும் அவர் தேவன் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னொருவர் என்று நாம் அவரை சொல்லுவோம் என்று சொன்னால் தேவனை அறிகிற அறிவு நமக்கு வரவே இல்லை, அந்த உணர்வு வரவில்லை என்று சொல்லி அர்த்தம். ஆனபடினாலே தேவன் தாமே மாம்சத்திலே எனக்காக வெளிப்பட்டார் என்கிறது மிக மிக முக்கியமான நம்ப வேண்டிய அடிப்படையான சத்தியம். காரணம் என்னவென்று சொன்னால் அதுதான் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கும். அவரை அறிகிற அறிவு ரட்சிப்பை கொடுக்கிறதாய் காணப்படும் இல்லையா?